குப்பை அள்ளுறோம் பாருங்க. இன்றைக்கி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. ஏழாம்புறம் பள்ளியிடம் போகிற டிக்கெட்டு. எங்களுக்கு லீவுங்கிறதுனால காட்டில் குப்பை அள்ளி போடலாம்ட்டு குப்பை அள்ளிட்டு இருக்குமுங்க.
ஏ
வண்டி நம்ம வண்டி தான். தென்னந்தோப்புக்குள்ள போய் கொட்டலாம்ட்டு இருக்கோமுங்க. வண்டி எடுக்கல பாருங்க நண்பர்களே, இது எங்களோட டிராக்டர் வண்டி தாங்க. ஸ்வராஜ் வண்டி தான் எடுத்துருக்குறோம்.
இந்த அளவுக்கு வந்து
இந்த பிள்ளைகள்லாம் ஸ்கூல் போகுது, தம்பியும் ஸ்கூல் போகிறேன்.
இங்க பாரு, இந்த அளவுக்கு வந்து
எங்கள் தோட்டத்துக்கு தாங்க இந்த குப்பை அள்ளிட்டுருக்குறேன். தென்னை மரத்துக்குள்ளே போய் கொட்டலாம்ட்டு. தென்னை மரமும் விளை விற்கிது. தேங்காய் நல்லா விளை விற்கிறதுனால சரி குப்பை சும்மா தானே கிடக்குன்ட்டு அள்ளி போட்டுட்ருக்கோமுங்க. பாருங்கள்,
கஷ்டப்பட்டு வராங்க
இது எங்கள் பெரிய அண்ணிங்க, இது என் தம்பிங்க,
அள்ளுங்க.
இது எங்கள் அண்ணி மகங்க. இந்த பிள்ளை போகிறவங்கிட்ட நல்லா பொழைச்சிக்குமுங்க. வீரமுத்திர முத்திர பொண்ணு கட்டினா சொல்லுங்க, எங்கள் அண்ணி மகளை கொடுக்குறேன். படிக்க போயிட்டு இருக்குது, இன்னும் படிப்பு முடிக்கணும், ஒரு நாலஞ்சு வருஷம் ஆகணும்.
இதெல்லாமா சொல்லுவாங்க.
ஆமாம்.
இப்போ உன்ட்ட என்னமா சொன்னேன் நானு?